ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மாடி தோட்டத்தில் பார்த்திங்கன்னா இது வந்துட்டு ஒரு மூலிகை செடிங்க. இது ஒரு ஹெர்பல். இது வந்துட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பொடுதலைங்க. நம்ம வந்துட்டு ஒரு ஹேர் ஆயில் வந்து ரெடி பண்ண ரெடி பண்ணுறதுக்காக நீ கொஞ்சம் எடுக்கலான்னு வந்தேங்க. அது பாருங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு. இதை வந்து நம்ம ஹேர் ஆயில் வந்துட்டு நம்ம ரெடி பண்ணும்போது இதை போட்டு நல்லா காய்ச்சி நம்ம வந்துட்டு எண்ணெயில் வந்துட்டு காய்ச்சி நம்ம தேய்க்கும்போது தலையில் உள்ள பேனு, பொடுகு, ஈறு இந்த மாதிரி இந்த வெறும் தலையிலே வந்து அப்படியே அரிக்கும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி பிரச்சனைலாம் அது வந்து இருக்காதுங்க. ஏன்னா இது வந்துட்டு நான் ஒரு என்ன ஒரு தோட்டத்தில் நான் ஒரு தோட்டத்தில் வந்துட்டு நாங்கள் வந்து அது எடுத்தாந்து வச்சுருந்தேன். ஏன்னா அது அப்படியே வந்து அது எனக்கு எடுத்துகிட்டு வரும்போது ரொம்ப சின்னதாக தான் இருந்துச்சு. இதை வந்துட்டு கொண்டாந்து அப்படியே இந்த பேக்குக்குள்ளே வந்துட்டு நட்டு வைக்கல, அப்படியே அந்த பேக்குக்குள்ளே வந்து அப்படியே சுற்றி வச்சுட்டேன். அப்படியே சுற்றி வச்சதுக்கப்புறம் அப்படியே அதுலேருந்து துளிர் வந்து நமக்கு வந்துருச்சுங்க. நம்ம கண்ட கண்ட கெமிக்கல்லாம் போய் நம்ம கடையில் வாங்கி வந்து நம்ம தலையில் தலையில் வந்து தேய்க்கிறதுக்கு இந்த மாதிரி நம்ம ஆர்கானிக்காக இந்த பொடுதலை வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணும்போது நமக்கு வந்துட்டு என்னென்னா தலைமுடி வந்து நமக்கு வந்து கொட்டாதுங்க, நல்லா க்ரோத் ஆகும். இந்த மாதிரி நீங்களும் வந்து கிடச்சிச்சின்னா வைங்கன்னா இந்த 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 இலையை வந்து எடுத்துட்டு இதில் வந்து அந்த குச்சியை வந்து நம்ம நட்டு வச்சாவே அடுத்து நமக்கு வந்துட்டு வந்துருங்க. ஏன்னா பொடுதலையெல்லாம் அப்படித்தான், இது சும்மா தூக்கி போட்டால் கூட அப்படியே வந்து வேர் பிடிச்சி வந்துடும். இது வந்து இன்றைக்கி நான் வந்து ஹே ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறேங்க. நான் இதில் வந்துட்டு இந்த இது போடலாம், அவுரி போடலாம். நம்ம மா மாடித்தோட்டத்தில் அவுரி இருக்குங்க. அவுரி இது இதெல்லாமே போட்டு நம்ம ஹேர் ஆயில் வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோங்க. ப்ரிப்பேர் பண்ணி நம்ம வந்து தேய்க்கும்போது நமக்கு வந்து முடி இது நல்லா க்ரோத்து நல்லா சூப்பராக இருக்கும். முடியும் வந்து கொட்டாது, நல்லா வந்து கருப்பாக இருக்கும். நம்ம கண்ட கண்ட கெமிக்கல் ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா பொடுகு தொல்லை நிறையா இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த பொடுதலை வந்து தாராளமாக பயன்படுத்தலாங்க. தாராளமாக பயன்படுத்தி நீங்கள் வந்துட்டு ஹேர் ஆயில் ரெடி பண்ணலாம். இந்த மாதிரி ஏதாவது மார்க்கெட்லேயும் சரி, ஏதாவது ஒரு நர்சரியில் வந்து கிடைக்குங்க. நர்சரிலலாம் வந்து தேடி பாருங்க, இருந்துச்சுன்னா க அவசியம் நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு வைக்கலாம். ஏன்னா நம்ம மாடி தோட்டத்தில் காய் காயும் வைக்கலாம். நம்ம வந்துட்டு இந்த மாதிரி மூலிகை முக்கியமாக நமக்கு என்னென்ன தேவையோ அந்த மாதிரி மூலிகைலாம் நம்ம வந்து வச்சு நம்ம நமக்கு தேவையான ஆயிலையும் ப்ரிப்பேர் பண்ணலாம். கடையிலலாம் ஆயில் கொடுக்குறாங்க, ஆனால் அவ்வளவு அது வந்து சுத்தமான கலப்படம் இல்லாமல் கொடுக்குறாங்களா நமக்கு தெரியாது. நம்மளே இந்த மாதிரி எடுத்து நம்ம நல்லா செக்கு ம செக்கெண்ணெய் எடுக்கணும். ஏதோ தேங்காய் எண்ணெய் வந்து மரச்செக்கு எண்ணெய் எடுக்கணும். எடுத்து அதில் வந்து இந்த மாதிரி காய்ச்சி தேய்க்கும் போது முடியே கொட்டாதுங்க. நான் இது மாதிரி தான் நானும் ஃபாலோ பண்ணுறது.